ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்கிறாங்க. யார் ஸ்கிரிப்ட் பண்ணல?
கண்டிப்பாக
இவராவது ஸ்கிரிப்டை பண்ணி மனப்பாடம் பண்ணியாவது ஒப்பிக்கட்டும். சிலர் அப்படி இல்லையே, பார்த்துல ஸ்கிரிப்டை படிக்கிறாங்க.
பார்த்து தான் பேசுகிறோம்.
கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்கள் படத்தை விமர்சனத்தை பார்ப்பாங்க, உங்கள் படத்தை பார்ப்பாங்க, உங்கள் நடிப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அரசியலுக்கு வந்துட்டால் உங்கள் அங்க அசைவுகள், என்ன ஓட்டங்கள் எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. நாம் வந்து ஒரு திரையுலக பிரபலம் அப்படிங்கிற அடிப்படையில் சில கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு காரணம், அவங்களுக்கு காரணம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் அது. ஆனால் மக்கள் வந்து அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க, அதை தான் ஏற்றுக்கிறாங்கங்கிறது பொய்.
சார் வணக்கம்.
சார் வணக்கம், நல்லா இருக்கலாம்?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கலாம் சார்.
சார், இளைய தளபதியை அறிமுகப்படுத்திடுறாங்க நீங்கள். அப்போவே அந்த டைமில் வந்து பயங்கர பரபரப்பு, பிரச்சனைகள், சில சில கருத்து மோதல்கள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த தளபதி வந்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு இயக்கத்தோட தலைவராக இருக்கார். நீங்கள் அவரோட வளர்ச்சியை திரைத்துறையில் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ அரசியல் களத்தில் அவர் என்னவா இருக்காருங்கிற பார்த்துருங்க, உங்களுடைய பார்வையில் சொல்லுங்க சார்.
இல்லை, இன்றைக்கி அரசியலுக்கு வருவதே ஒரு வளர்ச்சி தானே.
கண்டிப்பாக
ஆமாம், நம்மள வந்து மக்கள் ஏற்றுக்குவாங்க, நமக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை ஒரு வளர்ச்சி தான்.
வளர்ச்சி.
ஒரு கட்சியில் சேர்றது வேறு, ஒரு கட்சியை உருவாக்குறது வேறு.
கண்டிப்பாக
ஒரு கட்சியில் சேர்றது வந்து நம்ம பிரபலமாக இருக்கலாம். ஆனால் ஒரு கட்சியை உருவாக்கிய தலைவனாகிறது வந்து அது வந்து மக்கள் மீது உள்ள நம்பிக்கை, மக்கள் நம்மளை நம்புகிறாங்கிற ஒரு நம்பிக்கை இவ்வளோ இருக்கணும். அதெல்லாம் vijay சாருக்கு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகர். அந்த முதல் அஸ்திவாரம் அதுதான். நடிகருக்கு வந்து கொள்கைகள், நாட்டுக்கு என்ன பண்ண போகிறோங்கிறது அடுத்த விஷயம். நம்ம வந்து அரசியல் இறங்குனா இத்தனை பேர் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கை வந்து ரசிகர்கள் தான். இது வரைக்கும் அவர் ரசிகர்கள் நம்பியிருக்காரு, ரசிகர்களும் அவரை நம்புகிறாங்க.
கைவிட்டது இல்லை.
இதுவரை பயணம்ல இதுதான்.
நீங்கள் ஒரு இயக்குனராக வந்து அவரை சந்தித்து முத முதல்ல கதையை சொன்னதும், அதுக்கு பின்பு வந்து ஒவ்வொரு படமும் பின்பு வந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு படமும் நீங்கள் இயக்குவதாக இருக்கலாம், நீங்கள் இயக்குவதாக இருக்கலாம், வதந்தி வர்ற வரைக்கும் நிறைய பரபரப்புகள் உங்களை சுற்றி நடந்திருக்கு. அது கடைசியாக தளபதி 65 வரைக்குமே அந்த பரபரப்பு இருந்துட்டு தான் இருக்குது.
வந்துச்சு வந்துச்சு.
உங்களுக்கும் vijay அவர்களுக்கும் உண்டான உறவு எப்படி சார்?
இல்லை, இப்போ எப்போவுமே முதல் படம் அப்படிங்குமே நடிகருக்கும் ஒரு இயக்குனருக்குமான உறவு தான் இருக்கும் எப்போவுமே.
படம் வெற்றி அடைஞ்சிட்டா
அந்த உறவு வேற மாதிரி.
அந்த உறவு ஒரு ஸ்ட்ராங் ஆகும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த நடிகரோட குணத்தை பொறுத்து, இயக்குனரோட குணத்தை பொறுத்து அது நட்பாக மாறும். அதில் ஒரு பாசம் இருக்கும், ஒரு நெருக்கம் இருக்கும். அது வந்து அவங்களுடைய கேரக்டரை பொறுத்து. வெற்றி அடைஞ்சாக்க மட்டும் யாரும் நேசிச்சிட மாட்டாங்க, இவ்வளோ இருக்குது.
கண்டிப்பா.
ஆமாம். அதனால் திருப்பாச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு இயக்குனருக்கும் நடிகருக்கும் உள்ள உறவு தான் இருந்தது. சிவகாசி இல்லை நம்மளோட ஒரு பாசம் வச்சு அவருக்கு. அந்த பாசத்துக்கு காரணம் திருப்பாச்சியோட வெற்றி அப்படின்னு சொல்ல மாட்டேன். ரெண்டாவது படம் எனக்கு கொடுத்ததுக்கு காரணம் திருப்பாச்சியுடைய வெற்றியாக இருக்கலாம். ஆனால் இன்ன வரைக்கும் vijay சார்கிட்ட நீங்கள் போகணுன்னா உடனே பேசுவார். இன்ன வரைக்கும் ஒரு மெசேஜ் போட்டால் உடனே ரிப்ளை பண்ணுவார்னா அது வந்து பேரரசு வெற்றிக்காக இல்லை. நான் அவர் மேலே உண்மையான ஒரு இருக்க அந்த அன்பு அவர் உணர்ந்திருக்கலாம். இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்த ஒரு மனிதத்தை நான் பார்க்கலாம். வாய்ப்பு கொடுக்குறது வேறு, வாழ்க்கை கொடுக்குறது வேறு. ஆமாம். அதனால் என்றைக்கும் அந்த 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 மரியாதை என்றைக்கும் அவர் மேலே எனக்கு இருக்கும். அதனால் அவர் வந்து இன்றைக்கும் என்னென்னா என்னென்னாங்கிற அந்த அந்த அன்னைக்கு உள்ள ஒரு பாசம்.
அதே இதில் இருக்கு.
அப்புறம் எது சொல்லும்போது அது கரெக்டாக ஏற்றுக்குவார். இல்லை நம்ம சொன்னது சரியில்லைன்னா மறுத்துருவார். எல்லா தகவலும் இன்றைக்கும் பரிமாறிக்கிறோம். அன்னைக்குள்ள vijay சார் தான் இன்றைக்கும் நடிகராக இளைய தளபதியாக பார்த்த vijay சாருக்கும் எனக்கும் மாற்றம் இல்லை. தளபதியாக பார்த்த vijay சாருக்கும் எனக்கும் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கி தலைவராக உயர்ந்திருக்கிற vijay சாருக்கும் எனக்குள்ளும் உள்ள மாற்றங்கள் இது வரைக்கும் இல்லை, இனிமேல் இருக்காது.
கண்டிப்பாக சார். தமிழ்நாட்டை பற்றி எப்போவுமே வெளியே உள்ளவங்களும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு சிலரும் சரி, திரையுலகத்தை தேடி தான் இங்கே தலைவர்களை, அரசியல் தலைவர்களை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற வரிசையில் வந்து கலைஞராகட்டும், அப்புறம் மறைந்த தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அம்மா ஜெயலலிதா அம்மா ஆகட்டும், விஜயகாந்த் அவர்களாகட்டும், இப்போது இருக்கிற vijay வரைக்கும் எல்லாருமே வந்து சினிமா துறையிலேருந்து வர்றாங்க அப்படிங்கிற ஒரு ஏளன பேச்சு வந்து இங்கே எப்போவுமே நடந்துருக்கு. அதுக்கு உண்டான காரணம் வந்து நிறைய தோல்விகள் வந்து திரையுலகத்திலேருந்து வந்தவங்க தோல்வி அடைஞ்சதுக்கும் ஒரு சில காரணங்கள் சொல்லப்படுது. நீங்கள் vijay அவர்களை வந்து திரையுலகத்திலேருந்து வந்த ஒரு அரசியல் தலைவராக பார்க்குறீங்களா, இல்லை திரையுலகத்தில் இருக்கும்போதே அவர் அரசியல் களத்தை கண்டவர்னு சொல்லி பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், இப்போ சிலர் வந்து நாம் வந்து ஒரு திரையுலக பிரபலம் அப்படிங்கிற அடிப்படையில் சில கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு காரணம், அவங்களுக்கு காரணம். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் அது. ஆனால் மக்கள் வந்து அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க, அதை தான் ஏற்றுக்கிறாங்கங்கிறது பொய். அப்படி இருந்தால் எம்ஜிஆருக்கு பிறகு எத்தனையோ திரை பிரபலம் கட்சி ஆரம்பித்தாங்க, எங்கே போயிட்டாங்க?
நிறைய வந்திருக்காங்க.
மக்கள் ஏற்றுட்டா இன்றைக்கி இருந்திருப்பாங்க, ஏற்றுக்கல, போயிட்டாங்க.
கண்டிப்பாக
மக்கள் ஏற்றுக்கணும். நீ திரையிலேருந்து வர்றியா, இல்லை டாக்டராக இருந்து வர்றியா, கலெக்டராக இருந்து வர்றியா, சில சில ரெவடியாக இருந்து வர்றாங்க.
<laughs>
என்ன ரெவடியாக இருந்து மக்கள் அவங்கள ஏற்றுக்கணும். அதனால் அது வந்து இவங்க வர்றதுக்கு ஒரு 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 வழி ரூட்டு தான் இந்த திரை உலகம் பயன்படுமே தவிர, உங்களை பொறுத்து தான் மக்கள் உங்களை ஏற்றுக்குவாங்க. அது வந்து உங்களுடைய மக்களை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுவீங்களா, மக்களுடைய நிலைமை நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா, ஏகப்பட்ட கேள்விகள் மனிதருக்குள்ளே இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சக்கப்புறம் தான் அவன் உங்களை நம்புவான்.
கண்டிப்பாக
இன்றைக்கி ஒரு ஒரு நடிகர் அப்படிங்க போகும்போது பார்க்குறதுக்கு கூடுற கூட்டம் வேறு, அது உங்களை ஏற்றுக்கிறதான்னு ஒன்று இருக்குல்ல.
கூட்டம் வந்து வேற. கண்டிப்பாக வடிவேலு அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி நிறைய பேர் வடிவேல் இருக்கு, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதனால் இது ஒரு நீங்கள் சொல்கிறது நல்ல விஷயந்தான். திரைத்துறையில் வந்துட்டு வெற்றி அடைஞ்சிட்டா ஆள முடியாது. நீங்கள் அதுக்கு சரியான ஆளாக இருந்தால் தான் கட்சி யாரோன்னு ஆரம்பிக்கலாம். திரைத்துறையில் யாராலும் வரலாம், ஏன்னா என்னோட யாராலும் வரலாம். மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு நீங்கள் தகுதியானவரா, அதை காலம் பதில் சொல்லும். காலங்கிறது என்னென்னா மக்கள் அவங்களும் உங்களை கண்காணிப்பாங்க.
மக்கள்.
நீங்கள் உங்கள் அறிக்கையாக இருக்கட்டும், உங்களோட கொள்கைகளாக இருக்கட்டும், கட்சி ஆரம்பிக்கிறவ இருக்கட்டும், உங்கள் படத்தை விமர்சனத்தை பார்ப்பாங்க, உங்கள் படத்தை பார்ப்பாங்க, உங்கள் நடிப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அரசியலுக்கு வந்துட்டால் உங்கள் அங்க அசைவுகள் என்ன ஓட்டங்கள் எல்லாத்தையும் கண்காணிப்பாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் அவங்க டிக் மார்க் பாஸ் பண்ணிட்டா அரசியல் ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான்.
ஒரு ரசிகராகவோ ஒரு பொதுமக்களாகவோ அல்லது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நாங்கள் வெளியே இருந்து ஒரு நடிகரை பார்த்த விஜய்க்கும் நீங்கள் ஒரு இயக்குனராக ஒரு களத்தில் vijay அவர்களை பார்த்துருப்பீங்க. அவர் அந்த படத்தில் நடிக்கும்போது, அதாவது vijay திருப்பாச்சி ஆகட்டும் சிவகாசி ஆகட்டும், அந்த காலகட்டங்களில் கூட மக்கள் பிரச்சனையை பற்றி ஏதாவது உங்களுடைய ஷூட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரா? இல்லை அவங்கக்கிட்ட வந்து கோரிக்கைகள் மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நடந்தது உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை அந்த மாதிரி ஷூட்டிங் டயத்தில் மக்கள் பிரச்சனைகள் அது இதுவும் டிஸ்கஸ் பண்ணதில்லை. அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு அவங்க அப்பா எஸ்ஏ சார் ஃபுல்லாக அதுக்கு அவர் குத்தகைக்கு எடுத்துருந்தார்.
சரி சரி,
அந்த விஷயங்கள், ரசிகர் பண்ணுற விஷயங்கள், ரசிகர்களை எப்போ சந்திக்கிறது, பிறந்த நாள் அன்றைக்கி ரசிகர்களை சந்திக்கிற ப்ரோக்ராம் எப்படி, இது எல்லாமே அவங்க அப்பா அட்டவணை போட்டுருவார்.
ஓகே. இயக்குனராக எப்படி இயக்கணுமே என்கிட்ட
ஆமாம், அந்த டிஸ்கஷன் அதோடு முடிஞ்சிடும். வெளியே அந்த டிஸ்கஷன் இருக்காது.
இருக்காது.
ஆமாம், ஒரே ஒரு தடவை ஆஃபீஸ்க்கு வரவழைச்சு பேசினார். எப்படின்னா, ஜெயலலிதா மேடம் இறந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் அதுக்கப்புறம் அவரோட பேசிக்கும்போது தான் அந்த அரசியல் பேசினார்.
ஓ சரி,
அப்போ தான் பேசுகிறாரு. எப்படி என்னென்னா எப்படி இருக்கும், அம்மா அவங்க இறந்துட்டாங்க, இது எப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கலந்தாய்வு, அந்த அரசியல் வந்து அரசியல் நோக்கி அவருடைய கேள்விகள் அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் இருந்துச்சு.
எழுந்துரு.
ஆனால் அப்போ கூட இவர் அரசியலுக்கு வருவார்னு நான் நம்பலை.
நம்மளோட எனக்கு அது தோணலை. எனக்கு ஏன்னா பொதுவாக கேட்குறாரு போல, நாட்டு நடப்பும்பாங்களே, சில நேரத்தில் அது இப்படி தான் ஆரம்பிப்பார். என்னன்னா நாட்டு நடப்புலாம் எப்படி இருக்கும்பார்.
ஓ,
நாட்டு நடப்புலாம் எப்படி இருக்குன்னாலே நாங்கள் சினிமாவை பற்றி பேச மாட்டோம், அப்படி போயிடுவோம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி அந்த டிஸ்கஷன் ஆரம்பித்தது. எனக்கு அப்போ வரைக்கும் இப்போ இறங்குவோர் நம்பிக்கை இல்லைன்னா அவங்க அப்பாவுக்கு நம்பிக்கை இருந்தது. அவங்க அப்பாவை வச்சு எனக்கு கணக்கு இருந்துச்சு. அப்பா இறக்கி எப்படி இறக்கி விட்டுருவார், ஏன்னா அவருக்கு அந்த கனவுகள், அந்த ஆசைகளை விட அவருக்கு லட்சியம் இருந்துச்சு.
அவர் அரசியல் களத்தை பற்றி தெரியும், அவர் லட்சியம்
ஆமாம், லட்சியம் இருந்துச்சு அவருக்கு. நம்ம வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞருக்கு அப்புறம் பையன் நம்ம இறக்கலாங்கிறது தான் அவருடைய ஸ்கெட்சு. இவருக்கு அதை பற்றி எந்த பேச்சுமே இருக்காது. ஆனால் அவர்கிட்ட பேசும்போது அடிக்கடி இந்த வார்த்தைகள்லாம் வரும். அப்பாட்ட இந்த அரசியலை பற்றி வந்த வார்த்தைகள்லாம் இவர்கிட்ட வந்து வந்ததில்லை. எப்போ ரசிகர் மன்றம் இல்லாமல் அவர் மக்கள் மன்றமாக வச்சுருந்தார். அங்கேயே அரசியல் இருந்துச்சு, அந்த இது இருந்துச்சு.
உள்ள வர ஆரம்பிச்சு.
என்னென்னா எல்லாம் கற்றுக்கிட்டு அரசுக்கு வரணும் அவசியம் இல்லை.
கண்டிப்பாக
சினிமாவிலே இப்போ நாங்கள் உள்ள நான் வந்தேன், நான் ஒரு 5-6 கதையெல்லாம் எழுதி வச்சுருந்தேன். இதுதான் கதை அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு இதில் வேலைக்கு ஆகாது. சினிமாங்கிறது வேறு, அதுக்கு அதோட கதைக்களம் வேறு, அதுக்கு திரைக்கதை ஒன்று இருக்குது, வசனம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் டோட்டல் வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆசைக்கு வந்துட்டேன் சினிமாவுக்கு.
புரியுது.
ஆனால் நான் வெற்றி திருப்பாச்சி சிவாஜி போய் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் இங்கே வந்து வந்து கற்றுக்கிட்ட விஷயம் தான். அப்போ அரசியல் அப்படி தான் வந்துடலாம், ஆனால் கற்றுக்கணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், அது மாதிரி vijay சார் வந்துட்டார். நான் நினைக்கல. ஆனால் இப்போ அவங்க அப்பா என்ன அப்படி வந்துட்டார். vijay இனிமேல் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
பல முறையில் பல இயக்குநர்களாகட்டும் அவர் கூட பணிபுரிஞ்சவங்க எல்லாருமே சொல்லியிருக்கும் போது அவர் மானிட்டர் முன்னாடி வரைக்கும் சும்மா நார்மலாக ஆமாங்க ஆமாங்கங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஆனால் பிஃபோர் அது கேமரா முன்னாடி ஒரு கம்பீரமாக ஒரு குரலை எழுப்பி அவர் என்ன பேசணுமோ பேசிடுவாருங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் சில பேட்டிகள் அதை சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நம்பாத ஒரு விஷயம் அவருக்கு அரசியல் களம்ங்கிறது. விக்கிரவாண்டியில் வந்து அவர் முழங்கும் போது நீங்கள் என்ன நினைச்சீங்க? என்னடா இப்படி ஒரு முழக்கம் வருது, இது எந்த மாதிரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது ப்ரிப்பேரான முழக்கமா அல்லது ஒரு தெரியும் உங்கள் ஒரு இயக்குனராக அவரை பார்த்துருப்பீங்க, பிஃபோர் ஸ்க்ரீனும் ஆஃப்டர் ஸ்க்ரீனும் பார்த்துருப்பீங்க. அது நீங்கள் என்னவா பார்த்தீங்க அந்த முழக்கத்தை?
எனக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னால் உங்களை பார்த்தா ஒரு பேட்டி கேட்டாங்க. அப்போ vijay சார்ட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. நடிக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு, நீ அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. நான் அப்போ சொன்னேன், ஒரு ஃபங்க்ஷனில் அவருக்கான விழான்னு ஒன்று இருக்குல்ல, அதில் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் வந்துடுறாங்க. அப்போ இவர் பேச்சை எதிர்பார்த்து அத்தனை ரசிகர்கள் வராங்க. அங்கே நான் பேசுகிறது மற்றவங்க பேசுகிறதுலாம் நாங்கள் சும்மா ஒரு லீடு தான் அதெல்லாம். ஆனால் முழுக்க வந்திருக்க அத்தனை கூட்டத்தில் 80% vijay ரசிகர்கள்.
அப்போ அவர் vijay சாரை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அவர் பேச்சை கேட்கணும் வராங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவார் அவர், ரொம்ப சாஃப்டாக பேசிட்டு போவார். ஒரு 4-5 லைன் தான் பேசிட்டு வருவார்.
அதுக்கு மேலே பேச மாட்டேன்.
அதை சொன்னேன், அப்படி பண்ணிடக்கூடாது, எங்கெங்கேருந்து வராங்க, எவ்வளோ மெனக்கெட்டு வராங்க. அப்போது அவங்களுக்கு ஒரு பேச்சை கேட்டால் ஒரு புத்துணர்ச்சி இருக்கணும், ஒரு நிறைவு இருக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த அந்த அவர் பேசுகிற பேச்சோட அந்த ஒலி இல்லை, அது 2 நாளைக்கு காதில் கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பேசியிருந்தார். ஆனால் அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த இப்போ இருக்குது.
விக்கிரவாண்டியிலிருந்து பார்த்துட்டே
இப்போ வந்து ஆடியோ லான்ச்லேயும் சரி, இப்போ கட்சி மேடைகள்லாம் நான் மேடைகளை பார்த்த பழைய vijay சாரே இல்லை.
இப்போ இல்லை.
ஆமாம், இது விஸ்வரூப vijay சாரை எடுத்துருக்கிறாரு. விமர்சனங்களும் இருக்கும். யாருமே இப்போது என்னமோ ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்கிறாங்க. யார் ஸ்கிரிப்ட் பண்ணல?
கண்டிப்பாக
இவராவது ஸ்கிரிப்டை பண்ணி மனப்பாடம் பண்ணியாவது ஒப்பிக்கட்டும். சிலர் அப்படி இல்லையே, பார்த்துல ஸ்கிரிப்டை படிக்கிறாங்க.
பார்த்து தான் பேசுகிறோம்,
ஆமாம், அப்படி அதுக்கும் அரசியலுக்கெலாம் நீ பார்த்து ஸ்கிரிப்டை படிக்கிறவங்களே அவங்க ஏற்றுக்கிட்டு இருக்கும்போது ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி சொல்கிறவங்க அது தப்பு இல்லை அதுங்கிறேன்.
ஒன்றும் செய்ய முடியாது. தப்பு இல்லை.
அவர் யாரும் குறை சொல்ல முடியாதுங்கிறேன். ஒரு எல்லாருமே ஒரு ஸ்கிரிப்டோடு தான் வருவாங்க. வைகோவாக இருக்கட்டும், மைண்ட் ஒரு ஸ்கிரிப்டை வச்சு தான் மைக்கில் நிற்பார். அப்போது அவர் பேசுகிற அந்த வேகங்கள், அந்த பேச்சோட மொழி இதுதான் மாறுபடும் தவிர எல்லாரும் ஸ்கிரிப்டோட தான் வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மாநாடுங்கும் போது ஸ்கிரிப்ட்லாம் வர மாட்டாங்க சார். நீங்கள் போகிற போக்கில் மைக்கு நீட்டி நீங்கள் கேள்வி கேட்கும்போது தான் அந்த பதில் வந்து யதார்த்தமாக இருக்கும்.
பதில் வரும்
இப்போ நீங்கள் கேட்குறீங்க, இங்கே கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறது வந்து எனக்கு என்ன தோணுதோ அது நான் சொல்லிடுவேன்.
அந்த இடத்துல ஸ்பாட்டில் தோன்றாங்க.
இதே மாநாடு அப்படிங்கும்போது நான் ஸ்கிரிப்ட் பண்ணிடுறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் பேசும்போது நம்ம எதை பேசிட்டு போக முடியாது.
கண்டிப்பாக.
எல்லா மாநாடுகளிலும் கலைஞர்லேருந்து எம்ஜிஆர்லேருந்து ஜெயலலிதா மேடத்துலேருந்து அவங்க மாநாடுகளில் அவங்க பேசுன எல்லாமே ஸ்கிரிப்ட் தான் சார். அதனால் vijay சார் வந்து இதில் விமர்சனம் பண்ணக்கூடாது.
அவர் மட்டும் ஒரு இது கிடையாது. கண்டிப்பாக சார். அது மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அவரோட அறிக்கையெல்லாம் எப்படி வரப்போகுது, ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான அழகு அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவர் இப்போது சில இடங்களில் வந்து சில இடத்த பின் பாயிண்ட் அவர் அடிக்கிறார். உதாரணத்துக்கு நாடாளுமன்றத்தில் வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னபோது, பெரியாரை பற்றி சொல்லும்போது அதுக்கு ஒரு அறிக்கை விடுறாரு. மகளிர் தினத்துக்கு வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அது தமிழக அரசாங்கத்தை கண்டித்து ஒரு அறிக்கை விடுறாரு. இந்த அறிக்கை விடுறதை வந்து நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க? இது வந்து அவர் அரசியல்வாதியாக களத்தில் இறங்குறதுக்கு தயாராகிட்டாருங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது?
இல்லை, அரசியல்வாதியாக தயாரில்லை, அரசியல்வாதியாக ஆயிட்டார். அப்போ இதை பேசி ஆகணும். உங்களுக்கு வந்து இப்போ போய் ஏடிஎம்கே பற்றி பேசினா எடுபடாது.
காங்கிரஸை பற்றி இப்போ பேசுனா மக்கள் சுவாரஸ்யம் பார்க்கவே மாட்டான், எடுபடாது. இது அரசியல். அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கவங்கள ஒரு புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்க ஆளுங்கட்சியாக இருக்கவங்கள எதிர்நோக்கி கேள்வி கணைகளை தொடுத்தா தான் அதை வந்து இப்போ கவனிப்பாங்க.
கண்டிப்பாக.
இது அரசியல். இது உங்களுக்கு உண்மையான கொள்கை இருக்கா, இல்லை உண்மையிலே அக்கறையோட பண்ணுறீங்களா, அடுத்த விஷயம் இல்லை. இது அரசியல் நகர்வு, இப்படி தான் இருக்கும். ஆளுங்கட்சியை நோக்கி நம்ம கேள்விகளை எழுப்பணும். ஆளுங்கட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தினா தான் இங்கேருந்து மக்கள் அதை பார்ப்பாங்க, கவனத்தில் கொள்வாங்க. இது வந்து கொள்கை கோட்பாடுக்கு அப்பாற்பட்டு இது ஒரு அரசியல் பயணத்தில் இது ஒரு வகை, இதுதான் வகை.
ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி சார் vijay அவர்களை பற்றி. உங்களுக்கு தெரியும் திமுக எவ்வளோ பெரிய வந்து ஒரு கட்சி இயக்கம் உங்களுக்கு தெரியும், அஇஅதிமுக எவ்வளோ பெரிய இயக்கம். இந்த மேடையில் வந்து பல அநாகரிகமான பேச்சுகளில் வந்து ஈஸியாக வந்து ஒரு தலைவர் மேலே போட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு ஒரு விஷயத்தையே செட் பண்ண முடியும் அவங்களால. மீடியா இப்போ அவங்ககிட்ட எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தெரியும். திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக மீடியா செட் பண்ண. திரு vijay அவர்கள் வந்து களத்தில் பத்திரிகையாளரை சந்திக்காம தவிர்க்கிறதுக்கு காரணமும், அல்லது இனி வரும் காலகட்டங்களில் vijay அவர்கள் திமுகவை எதிர்நோக்கிறது எவ்வளோ தூரம் அவர் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், அல்லது அவர் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல். காமராஜர் மேடை பேச்சு வேறு, அதே நேரத்தில் கலைஞர் அண்ணாதுரை அவங்களோட மேடை பேச்சோட முழக்கம் வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 ஸ்டைல் இருக்குது. அண்ணாதுரை மாதிரி கலைஞர் மாதிரி காமராஜர் பேசலையே அப்படின்னு நம்ம வந்து குறையா சொல்லிட முடியாது. இங்கே செயல்பாடு தான் முக்கியம்.
கண்டிப்பாக.
யார் எப்படி பேசுகிறாங்கிறது முக்கியம் இல்லை. எம்ஜிஆர் பேசாமலே ஆண்டார் கடைசி காலத்தில்.
ஆமாம், வெறும் ஃபோட்டோ தான்.
ஆமாம், கட்சி ஆரம்பித்த சைடில் அவர் பேசுவார், சரி வச்சு பேச்சு புரியாமல் இருந்துச்சு. குண்டடிப்பட்டு தொண்டையில் பேச்சு சரியாக பேச மாட்டார். தெளிவாக பேசின கலைஞர் சரியாக பேச தெரியாத ஒரு எம்ஜிஆர்கிட்ட தொடர்ந்து தோத்துட்டு இருந்தார் 3 முறை. கடைசி வரைக்கும் அவர் எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் ஜெயிக்கலை.
ஆனால் நாடாளுமன்றத்தில் கலைஞர் ஜெயிச்சிட்டே இருந்தார்.
ஆமாம், அது பேச்சுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கண்டிப்பாக சதிவாக இல்லை.
அதுதான் கண்டிப்பாக இல்லை,
vijay சார் அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, டிஎம்கேல பேசுகிறாங்க, பேச்சாளர் இருக்காங்க. கலைஞரோட பேச்சாளரா அவரும் தோற்றுருக்காருல்ல. இப்போ ஸ்டாலின் கலைஞர் மாதிரி பேசுகிறாரா?
கண்டிப்பாக இல்லை.
அவர் செய்ய மாட்டார்ல. பேச்சு மேடை பேச்சுக்கு புகழ்பெற்ற உதாரணமாக விளங்கின கலைஞரும் முதல்வராக இருந்தார். நீங்கள் பேப்பர் பார்த்து படிக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களும் நீங்கள் முதல்வர் இருக்காங்க. அப்போ உங்கள் எதை உதாரணம் காட்டுவீங்க நீங்கள்?
இந்த ஜென்ரேஷனுக்கு இது போதுங்கிற மாதிரி.
போதும் சார். நீங்கள் இப்போ சொல்கிறேன், vijay சார் இவ்வளோலாம் ஆவேசம் பேச அவசியம் இல்லை சார். இப்போ சொல்கிறேன், அது ஒரு ஒரு ஸ்டேஜில் அது மக்கள் வந்து ஒரு ட்ராமா மாதிரி ஃபீல் பண்ணிடுவாங்க. எப்பவும் உள்ள vijay சார் எப்பவும் எப்படி பேசுவாரோ, ஆனால் அதே நேரத்தில் சொல்லக்கூடிய கருத்துக்களை அழகாக பேசுங்க. அந்த vijay சார் தான் மக்களுக்கு பிடிக்கும். என்னோட கருத்து சொல்கிறேன்.
புரியுது சார்.
நம்ம வந்து அரசியல் மாதிரி இவர் அரசியல் மாதிரி பேசணும் பேசாதீங்க, vijay சார் மாதிரி பேசுங்க, விஷயமா பேசுங்க, என்ன பேசணுமோ அதை பேசுங்க.
கண்டிப்பாக
நீங்கள் வைகோ பேசுகிறாரு, அண்ணாமலை பேசுகிறாரு, சீமான் பேசுகிறதெல்லாம் மைண்டில் வைக்காதீங்க. அது அவங்க ஸ்டைல். காமராஜரோட பேசுகிறது அவர் ஸ்டைல், கலைஞர் பேசுனது அவர் ஸ்டைல், சீமான் பேசுகிறது அது ஒரு வகை ஸ்டைல். சீமான் பேசுகிற மாதிரி இப்போ டிடி இவர் தினகரன் இருக்கார், பேசினா ரசிப்புமா? அவர் சிரிச்சுட்டே புன்னகையோடு பேசணும்.
பேசும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்குது. அந்த இயல்பை மாற்றிக்க கூடாது.
கண்டிப்பாக
நான் தான் சொன்னேன் vijay சார்கிட்ட, நீங்கள் ரசிகர்கள்லாம் உங்களை எண்ணி தான் வராங்க, அந்த பேச்சை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டு. இப்போ அதே பேர் தான் சொல்கிறேன், நீங்கள் எப்பவும் போல பேசுங்க, அழகாக எங்கள் வந்து அந்த பேசு புன்னகையோடு பேசுங்க, புன்னகையோடு பேசுங்க. ஆனால் என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசியிருங்க.
பேசு.
ஏன்னா நம்ம வந்து மேடைக்காக ஒரு விஷயத்தை உடல் மொழி, நம்முடைய அப்புறம் உடல் மொழி, பேசுகிற பேச்சோட ஏற்ற இறக்கங்கள், இது வந்து ஒரு ட்ராமாவாக உங்களுக்கு போயிடக்கூடாது. நீங்கள் அண்ணாமலையில் எல்லா இடத்துலையும் ஒரு அப்படி தான் ஒரே மாதிரி பேசுவார், அதுதான் அவருடைய இயல்பு. சீமான் எல்லா இடத்துலையும் அப்படி தான் பேசுவார், அதுதான் அவருடைய இயல்பு. vijay சார் நீங்கள் எல்லா இடத்துலையும் பேசுகிறீங்களா? கேள்வி.
கேள்வி
அது உங்கள் இயல்பு இல்லை, உங்கள் இயல்பு.
இயல்பு தான்.
அப்போ உங்கள் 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 இயல்போட அழகாக பேசுங்க. நீங்கள் எப்படி உங்கள் ஒரு 4 லைனில் Twitter இல் போட்டாலே இவங்க 10 மேடை பேசுகிற வீரியம் அது இருக்குது, இருக்குது.
எஃபர்ட் வந்துடும். அதான் ஒரு வாரம் ஃபுல்லாக what bro why bro.
அதனால் நீங்கள் இது இவங்கள்ட்ட போட்டு போட்டு பேசினாதீங்க. உங்களோட ஒரு Twitter இவங்க 10 மேடை பேசுகிற பேச்சுக்கு சமம். அதனால் உங்களுடைய சக்தி வேறு, அதை வந்து நீங்கள் கத்தி தான் பேசணும் அவசியம் இல்லை.
மிக்க நன்றி சார். உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.